இந்த சத்தம் பத்தாது, விசில் போடுங்க அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் செம வைப்ல இருக்க இந்த டைம்ல வசூல்ல இறங்கி அடிச்சிருக்கு goat படம். நடிகர் விஜய் நடிப்புல இயக்குனர் venkat prabhu இயக்கத்துல நேற்று வெளியான goat படத்தினுடைய முதல் நாள் வசூல் விவரங்களை பார்க்கலாம். goat படம் தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட 1100 திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆனது. இது மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே கிட்டத்தட்ட 5000 திரையரங்குகள்ல படம் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. தற்போது தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் என மொத்தம் 5 மொழிகள்ல ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. அதன்படி தமிழகம் முழுவதுமே காலை 9 மணிக்கு முதல் காட்சி திரையிடப்பட்டது. இந்த படம் 400 கோடி ரூபாய் செலவுல உருவாகி இருக்கிறது. உலக அளவுல 100 கோடி ரூபாய் வசூல் செய்துவிட்டது goat அப்படின்னு பேசப்பட்டு வரும் நிலையில, ஆனாலுமே goat படத்தினுடைய வசூல் பற்றி தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடவில்லை. ஆனா goat படம் ரிலீஸ் ஆன சில மணி நேரத்திலேயே அது ஆன்லைன்ல கசிந்து விட்டது. தியேட்டர்ல படம் பார்த்த யாரோ தான் வீடியோ எடுத்து அதனை ஆன்லைன்ல கசிய விட்டிருக்கிறார்கள். இது ரசிகர்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. படம் பார்க்க சென்றவர்கள் விஜயகாந்த் வரும் காட்சி, சிவகார்த்திகேயன் வரும் காட்சி, விஜய் trisha சேர்ந்து டான்ஸ் ஆடும் காட்சி எல்லாம் அதிகாலையிலேயே சமூக வலைதளங்கள்ல வந்துவிட்டது. தமிழகத்துல படம் ரிலீஸ் ஆகும் முன்பே goat பட காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வந்தது ரசிகர்கள் மத்தியில ஒருவித ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. ட்விஸ்டோட போய் படம் பார்க்கணும் அப்படின்ட்டு போன நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் பார்த்து விட்டு தான் படம் பார்க்க சென்றிருக்கிறார்கள். goat திரைப்படத்திற்கு ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுகிறது. இந்தியாவில் மட்டுமே 43 கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. அதுல தமிழில் 38.3 கோடியும், தெலுங்குல 3 கோடியும், ஹிந்தியில் 1.7 கோடியும் வசூல் செய்திருக்கிறது. மொத்தத்துல படம் முதல் நாளே நல்ல வசூலை குவித்திருக்கிறது. ரசிகர்களும் படக்குழுவினரும் எதிர்பார்த்ததை போல 1000 கோடி ரூபாய் வசூலை படைக்குமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனால் இது விஜய் நடிப்புல வெளியான முந்தைய படமான லியோவின் முதல் நாள் வசூலை விடவும் குறைவுதான். விஜய் நடித்த படமான லியோ முதல் நாளில் 148 கோடி ரூபாய் வசூலித்திருக்கிறது. அதனை goat முறியடிக்கும் என ரிலீஸுக்கு முன்னர் பலரும் தெரிவித்து வந்தார்கள். ஆனால் ரிலீஸுக்கு பிறகு அந்த நிலை மாறி இருக்கு. அதற்கு காரணம் ஒரு திரைப்படம் தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என எல்லா மொழிகளிலும் வெற்றி பெற வேண்டும். பாகுபலி, KGF, Pushpa படமெல்லாம் அப்படித்தான் ஹிட் அடித்தது. ஆனால் goat படம் ஹிந்தி மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்கள்ல வெளியாகவில்லை. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, ஹிந்தி மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களில் வெளியாகும் படங்களை 8 வாரத்திற்கு பின்னரே OTTயில் வெளியிட முடியும். ஆனால் goat படம் 4 வாரங்கள்ல OTTக்கு வர இருக்கிறது. இதன் காரணமா ஹிந்தி மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்கள்ல goat படத்தை அங்கே வெளியிடவில்லை. இதன் காரணமாக கூட goat படத்தினுடைய முதல் நாள் வசூல் அடிவாங்கிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படியும் 2 நாட்கள் வார இறுதி விடுமுறை இருப்பதால் வசூலை அள்ளுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.